வணக்கம். புற்றுநோய். இந்த ஒரு வார்த்தைய கேட்டாலே மனசுக்குள்ள ஒரு சின்ன பயம் வருது இல்லையா? ஆனா இன்னைக்கு அந்த பயத்தை தாண்டி அறிவியலும் நம்பிக்கையும் முன்னால வந்து நிக்குது. ஆமா, புற்றுநோய்க்கு எதிரான நம்மளோட போராட்டம் ஒரு பெரிய புரட்சியில இருக்கு. பழைய மழுங்கின ஆயுதங்களை எல்லாம் தூக்கி போட்டுட்டு ஒரு புத்தம் புதிய புத்திசாலித்தனமான சகாப்தத்துக்குள்ள நாம நுழையிறோம். வாங்க, இந்த மாற்றம் எப்படி நடக்குதுன்னு பார்க்கலாம்.
பல வருஷமா புற்றுநோய்க்கு எதிரான போருங்கிறது ஒரு கண்மூடித்தனமான தாக்குதல் மாதிரி தான் இருந்துச்சு. அறுவை சிகிச்சை, கீமோதெரபி மாதிரி மழுங்கிய கருவிகள் புற்றுநோய் செல்களை அழிக்கும், ஆனா கூடவே நம்ம நல்ல செல்களையும் சேர்த்து பாதிக்கும். ஆனா இப்போ அப்படி இல்ல. நாம ஒரு திறமையான அறுவை சிகிச்சை நிபுணர் மாதிரி செயல்படுறோம். மரபணுவியல், Artificial Intelligence, இம்யூனோதெரபின்னு கூர்மையான கருவிகளை வச்சு புற்றுநோய் அதோட மூலத்திலேயே குறிவைக்கிறோம். இது வெறும் சிகிச்சை இல்ல, இது ஒவ்வொரு நோயாளிக்கும் தனித்தனியா டிசைன் பண்ண ஒரு பவர்ஃபுல்லான யுக்தி.
சரி, இந்த புது யுத்த களத்துல நம்ம கிட்ட நாலு முக்கியமான ஆயுதங்கள் இருக்கு. அது என்னென்னு ஒவ்வொன்னா பார்க்கலாம். முதல்ல புற்றுநோய் வர்றதுக்கு முன்னாடியே அதை தடுக்கிறது. ரெண்டாவது, அதை ஆரம்பத்திலே கண்டுபிடிக்கிறது. மூணாவது, நம்ம உடம்போட சொந்த படையையே, அதாவது நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியே அதுக்கு எதிரா திருப்புறது. கடைசியா புற்றுநோயை அதோட ஆணிவேர்லயே குறி வச்சு தாக்குறது. இந்த நாலு தூண்டுகள் தான் புற்றுநோய் சிகிச்சையோட எதிர்காலத்தையே உருவாக்க போகுது.
நம்மளோட முதல் பகுதி முன்கூட்டியே தடுத்தல். ஏன்னா ஒரு நோயை ஜெயிக்கிறதுக்கான சிறந்த வழி அது வராம பாத்துக்கிறது தான் இல்லையா? இப்போ அதற்கான உத்திகள் ரொம்பவே அட்வான்ஸ்டா மாறிடுச்சு.
இந்த புள்ளி விவரத்தை ஒரு நிமிஷம் பாருங்க. நிஜமாவே அதிர்ச்சியா இருக்கு. புற்றுநோய்ங்கிறது இனி வயசானவங்களுக்கு மட்டும் வர நோய் கிடையாது. 50 வயசுக்கு குறைவானவங்க மத்தியில புற்றுநோய் வேகமா பரவிட்டு வர்றதுக்கு நம்மளோட வெஸ்டர்ன் டயட் பழக்கமும் உடல் பருமனும் தான் முக்கிய காரணம்னு லேட்டஸ்ட் ஆய்வுகள் சொல்லுது. இது ஒரு எச்சரிக்கை மணி. அதனால புற்றுநோயை தடுக்கிறதுங்கிறது முன்ன விட இப்போ ரொம்ப ரொம்ப அவசியமாயிடுச்சு. தடுப்புங்கிறது இப்போ எல்லோரும் இதை செய்யுங்கன்னு சொல்ற பொதுவான அறிவுரை கிடையாது. அது ரொம்பவே பர்சனலைஸ்டா மாறிடுச்சு. அதாவது நாம சாப்பிடுற தக்காளி, புரோக்கோலியில இருக்கிற சத்துக்கள்ல இருந்து ஒருத்தரோட ஜீன்ஸ் வரைக்கும் எல்லாத்தையும் கணக்குல எடுத்துக்கிறோம். உங்க ஜீன் அமைப்பு ஒரு குறிப்பிட்ட புற்றுநோய்க்கான அதிக ஆபத்தை காட்டுதுன்னு வச்சுக்கோங்க. அதை நாம முன்கூட்டியே கண்டுபிடிச்சு தடுப்பு மருந்துகள் மூலமாவும் அல்லது சிறப்பு பரிசோதனைகள் மூலமாவும் அதை வராமலே தடுக்க முடியும். இதுதான் நவீன தடுப்போட பவர்.
சரி, இப்போ நம்மளோட ரெண்டாவது பகுதிக்கு போகலாம். டிஜிட்டல் துப்பறிவாளர். டெக்னாலஜியோட உதவியால புற்றுநோய் ஒரு கட்டியா உருவாகிறதுக்கு முன்னாடியே அதை கண்டுபிடிக்கிற ஒரு அற்புதமான காலத்துல நாம வாழ்ந்துட்டு இருக்கோம். லிக்விட் பயாப்சி, இது சயின்ஸ் ஃபிக்ஷன் படத்துல வர மாதிரி இருக்குல்ல, ஆனா இதுதான் நிஜம். யோசிச்சு பாருங்க, ஒரு சிம்பிள் பிளட் டெஸ்ட் மூலமா உங்க ரத்தத்துல மிதந்துட்டு இருக்கிற புற்றுநோயோட சின்ன சின்ன டிஎன்ஏ துகள்களை கண்டுபிடிக்க முடியும். இது ஒரு பெரிய வைக்கோல் போர்ல ஒரு ஊசியை தேடுற மாதிரி தான். ஆனா அந்த ஊசியை நம்ம கண்டுபிடிச்சிட்டா கணைய புற்றுநோய் மாதிரி மறைஞ்சிருக்கிற கொடிய நோய்களை கூட அத அறிகுறிகளை காட்டுறதுக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சிடலாம். இது பல உயிர்களை காப்பாத்த போற ஒரு திருப்பு முனை.
இப்போ இந்த டிஜிட்டல் துப்பறிவாளரோட மூளை யாருன்னு பாப்போம். அது நம்ம Artificial Intelligence தான். மனுஷங்க கண்ணுக்கு தெரியாத ரொம்ப நுணுக்கமான விஷயங்களை கூட AI கண்டுபிடிச்சிடும். டாக்டர்ஸை விட AI ரொம்ப சிறப்பா ஸ்கேன்ஸ படிக்குதுன்னே இப்ப ஆய்வுகள் சொல்லுது. ஸ்மார்ட் பேத் மாதிரியான சிஸ்டம்ஸ்லாம் ஒரு பயாப்சிய பார்த்து அது என்ன வகை புற்றுநோய்னு சொல்றதோட மட்டும் இல்லாம அதுக்கு எந்த மருந்து பெஸ்டா வேலை செய்யணும் கூட நொடிகள்ல கணிச்சிடுது. இது ரொம்ப வேகம், துல்லியம், அப்புறம் புரட்சிகரமானது.
நம்மளோட மூணாவது பகுதி நம்ம உடம்புக்குள்ளேயே இருக்கிற நோய் எதிர்ப்பு சக்திய ஒரு சூப்பர் ஹீரோவா மாத்தி புற்றுநோய்க்கு எதிரா சண்டையிட வைக்கிறது. சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியோட பிரேக்கை ரிலீஸ் பண்ணி அத முழு வேகத்துல செயல்பட வைக்க போறோம். இதை ஏன் வாழும் மருந்துகள்னு சொல்றோம்னா அதுக்கு காரணம் இருக்கு. யோசிச்சு பாருங்க, உங்க உடம்புல இருந்தே நோய் எதிர்ப்பு செல்களை எடுத்து லேப்ல அதை ஒரு சூப்பர் சோல்ஜரா மாத்தி புற்றுநோயை தேடி அழிக்கிற மாதிரி ட்ரெய்னிங் கொடுத்து திரும்பவும் உங்க உடம்புக்குள்ளேயே செலுத்துறோம். இதுதான் CAR-T therapy. கொஞ்ச காலம் முன்னாடி வரைக்கும் இது ரத்த புற்றுநோய்க்கு மட்டும்தான் வேலை செஞ்சது. ஆனா இப்போ மெலனோமா மாதிரியான திடமான கட்டிகளுக்கும் இதுக்கு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. இது ஒரு புதிய அத்தியாயத்தோட ஆரம்பம்.
ஆனா சமீபத்துல வந்த ரொம்பவே ஆச்சரியமான ஒரு திருப்புமுனை எங்கிருந்து வந்துச்சு தெரியுமா? நம்பவே மாட்டீங்க, ஒரு கோவிட் தடுப்பூசியிலிருந்து. அது எப்படி சாத்தியம்னு யோசிக்கிறீங்களா?
2025ல வந்த இந்த ஆய்வோட முடிவுகள் எல்லாரையும் அசர வச்சிடுச்சு. இம்யூனோதெரப்பி எடுத்துக்கிற நோயாளிகளுக்கு கோவிட் mRNA தடுப்பூசியும் கொடுத்தப்போ அவங்க 3 வருஷம் கழிச்சு உயிரோட இருக்கிறதுக்கான வாய்ப்பு 2 மடங்கு அதிகமாயிருக்கு, டபுள். அதுக்கு காரணம், அந்த தடுப்பூசி ஒரு அபாய சிக்னல் மாதிரி செயல்பட்டு தூங்கிட்டு இருக்கிற நோய் எதிர்ப்பு சக்தியை தட்டி எழுப்பி மறைஞ்சிருக்கிற குளிர்ச்சியான கட்டிகளை சூடாக்கி மருந்துகளுக்கு இலக்காக மாத்துது.
இப்போ நம்மளோட கடைசி மற்றும் நாலாவது பகுதிக்கு வந்தாச்சு, இலக்கு வைத்து தடுத்தல். இது சிகிச்சையில ஒரு மிகப்பெரிய பார்வை மாற்றம். அதாவது புற்றுநோய் உடம்புல எந்த இடத்துல இருக்குங்கிறத விட அதை இயக்குறது எந்த ஜீனுங்கிறது தான் இப்ப முக்கியம்.
இந்த ஸ்லைடு அந்த மாற்றத்தை ரொம்ப அழகா விளக்குது. முன்னெல்லாம் இது நுரையீரல் புற்றுநோயா அப்படின்னு கேட்டோம். ஆனா இப்போ இந்த புற்றுநோய KRAS அப்படிங்கிற ஜீன் மியூட்டேஷன் தான் இயக்குதா அப்படின்னு கேக்குறோம். நம்ம கேள்வி மாறினதால பதிலும் சிகிச்சையும் தலைகீழ மாறிடுச்சு.
கிராஸ் இந்த ஜீன் மியூட்டேஷன் பல வருஷமா ஆராய்ச்சியாளர்களுக்கு ஒரு பெரிய சவாலா இருந்துச்சு. அத மருந்துக்கு அடங்காத ஒரு இலக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அந்த பூட்டையும் நாம உடைச்சிட்டோம். இப்போ நம்ம கிட்ட கேராசிக் குறி வைக்கிற மருந்துகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம கட்டிசாரா சிகிச்சைகள்னு ஒன்னு இருக்கு. அது புற்றுநோய் நுரையீரல்ல இருந்தாலும் சரி, குடல்ல இருந்தாலும் சரி, அதுக்கு காரணமான அந்த ஜீன் மாற்றத்தை நேரடியா தாக்குது. இதுதான் உண்மையான பர்சனலைஸ்ட் மெடிசின்.
இப்போ நாம இன்னும் ஒரு படி மேல போறோம். புற்றுநோய் பெருசா வளர்ற வரைக்கும் காத்துட்டு இருக்காம அது முளையிலேயே இருக்கும்போது கிள்ளி எறிகிற யுக்தி தான் இடைமறித்தல். ஒரு காட்டுத்தீ சின்ன பொறியா இருக்கும்போதே அணைச்சிட்டா எப்படி, அது மாதிரி தான் இதுவும். EMBA ஆய்வு இத ரொம்ப தெளிவா காட்டுது. அதிக ஆபத்துல இருந்த புரோஸ்டேட் புற்றுநோய ஆரம்பத்திலே தடுத்ததால மரண அபாயத்தை 40% குறைச்சிருக்காங்க. இனிமே நாம நோய துரத்த போறதில்ல, நாம அத இடைமறிக்க போறோம்.
ஆக நாம இதுவரைக்கும் பார்த்த இந்த எல்லா விஷயங்களும் ஒன்னு சேரும்போது புற்றுநோய் சிகிச்சைக்கான மொத்த அணுகுமுறையுமே மாறுது. இது இனிமே ஒரு நோய் வந்த பிறகு சிகிச்சை கொடுக்கறது மட்டும் இல்ல, இது ஒரு நோயை முன்கூட்டியே தடுத்து நிர்வகிக்கிற ஒரு புத்தம் புதிய யுக்தி.
அப்போ இந்த 4 தூண்களை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தடுத்தல், கண்ணறிதல், நம்ம உடம்பையே செயல்பட வைத்தல் மற்றும் இலக்கு வைத்து இடைமறித்தல். இது வெறும் சிகிச்சை முறையில்ல, இது புற்றுநோய்க்கு எதிரான ஒரு புதிய புத்திசாலித்தனமான கட்டமைப்பு.
இந்த மேற்கோள் சொல்ற மாதிரி நாம பேசிட்டு இருக்கிற இந்த முன்னேற்றங்கள்லாம் வெறும் நம்பிக்கை இல்ல, இது 100க்கு 100 உண்மையான அளவிடப்பட்ட அறிவியல். நாம ஒரு புதிய சகாப்தத்தோட வாசல்ல நின்னுட்டு இருக்கோம். நாம புற்றுநோயையே இடைமறிக்க கத்துக்கிட்டோம். இது மருத்துவத்தோட எதிர்காலத்தை பத்தி ஒரு பெரிய கேள்வியை எழுப்புது. அடுத்து நாம எதை இடைமறிக்க போறோம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.